ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து வெலை மீன் தான் குழம்பு வைக்க போகிறோம். அதில் கொஞ்சம் லைட்டாக உப்பு, ஒரு ஸ்பூன் ம மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போட்டு கொஞ்சம் நல்லா விரவி வச்சுக்கிடுவோம். புளியை வந்து நனைய போட்டிருக்கேன். பொரிக்கிறதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கிலோ இறால் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இறாலுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு தட்டி வச்சுக்கிடுவோம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடணும். சேர்த்து கொஞ்சம் நல்லா தட்டி வச்சுக்கிடுவோம். நல்லா தட்டி வச்சுக்கிட்டு அப்புறம் எடுத்து நம்ம இறாலில் சேர்த்துக்கிட்டு இறாலில் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி, வத்தப்பொடி ஒரு ஸ்பூனு, அப்புறம் வந்து மிளகு சீரக பொடி, சிக்கன் பொடி கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் விரவி எடுத்துக்கணும். விரவி வச்சுட்டு ஒரு ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிடுவோம். ரெண்டு தக்காளி, மிளகாய் நாலு மிளகாய் எடுத்துருக்கேன். ஒரு கொஞ்சம் ஒரு துண்டு மாங்காய். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை உரித்து எடுத்துக்கணும். நான் ஒரு ஐம்பது தேங்காய் எடுத்துருக்கேன். வெங்காயத்தை உரிச்சிட்டு ஒரு ஐம்பது தேங்காவும் எடுத்து நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும். தேங்காய் கூட வந்து நான் வந்து ம குழம்பு மசாலா பொடியை வந்து கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கேன். சட்டியில், வெறும் சட்டியில் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். தேங்காய் வெட்டிட்டு தேங்காவையும் வெங்காயத்தையும் முதல்ல மையாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வறுத்து வச்ச மசாலாவும் அந்த தேங்காவோட சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட வேண்டியதான். ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். ஓரமாக வச்சிருவோம். அப்புறம் ரெண்டு தக்காளி, ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். புளியும் கொஞ்சம் நிறைய நனைய போட்டிருக்கேன். அதனால் ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு மிளகா, அப்புறம் மாங்காய், ஒரு அரை மாங்காய், மாங்காவும் மாங்கொட்டையும் அதிலே சேர்த்துக்கிட்டேன். மசாலா கொட்டிக்கிட்ட வேண்டியதான். அதில் நம்ம தக்காளியும் இந்த மிளகா எடுத்து போட்டோம்னா அதை அந்த புளி கரைச்ச தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். தக்காளி நல்லா பிசைஞ்சு விட்டு கரைச்சி எடுத்துக்கிடுவோம். எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, தேங்காய், வெங்காயம், குழம்பு மசாலா பொடி, அதையும் போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு சட்டி எடுத்து அதில் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு கடுகும் வெந்தயமும் போட்டுக்கிடுவோம் எண்ணெய் காஞ்ச உடனே. அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு, அதையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை ஊற்றிக்கிடுவோம்ல. ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கல் உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கிடுவோம். போட்டு இப்போ நல்லா கொஞ்சம் கிளறி விட்டு கொதி வந்ததும் நம்ம வெட்டி வச்சுருக்கிற மாங்காய் துண்டையும் உள்ளே போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் வத்தப்பொடியும் போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிட்டு அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மீன் விரவி வச்சுருக்கோம்ல அதையும் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் லைட்டாக அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சு அந்த மீனை போட்டுக்கிடுவோம். எல்லா மீனும் பையன் ஒவ்வொரு துண்டாக உள்ளே போட்டு அப்புறம் கூட்டி வச்சுக்கிடுவோம். கூட்டி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு நல்லா கொதித்த உடனே அதுக்குள்ளே நம்ம அந்த இறால் விரவி வச்சுருக்கோம்ல, குழம்பு நல்லா கொதி வந்தோடனே அதை பக்கத்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம விரவி வச்ச இறாலை பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். அது ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அந்த இறாலையும் போட்டு எல்லா இறாலையும் போட்டு வேக விட்டோன்னே அந்த இறாலை திருப்பி லைட்டாக போட்டுக்கிடுவோம்.
ஒவ்வொன்றா எடுத்து திருப்பி போட்டுக்கிட்டு அந்த இஞ்சி பூண்டு கருவேப்பிலலாம் போட்டு நல்லா நச்சு போட்டதுனால நல்லா வாசமும் நல்லா வரும் நமக்கு. இறாலை எடுத்து வச்சுக்கிடுவோம். எடுத்து வச்சோடனே குழம்பும் நல்லா வத்திருச்சு. விலமீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, இறாலும் ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக உடையாமல் அப்படியே பைய கிளறி விலமீன் குழம்பு ரெடி. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வடித்த சாதம் அதை ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கிடுவோம். அப்புறம் வந்து இன்றைக்கி வச்ச வெலை மீன் குழம்பு அதையும் ரெண்டு கரண்டி ஊற்றிக்கிடுவோம். வெலை மீன் போட்டு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கிடுவோம். அடுத்து வந்து இறால் பொரிச்சிருக்கோம், அந்த இறாலையும் எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. என்ன சமையல்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.